ஓம் சாந்தி. சிவபகவானுடைய மகா வாக்கியம், தேதி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. मीठे बच्चे, ज्ञान की बुलबुल बन आप समान बनाने की सेवा करो. இனிமையான குழந்தைகளே, ஞானத்தின் வானம்பாடியாகி தனக்கு சமம் உருவாக்கும் சேவை செய்யுங்கள். जांच करो कितनों को आप समान बनाया है, याद का चार्ट क्या है. எத்தனை பேரை எனக்கு சமம் உருவாக்கியிருக்கிறேன், நினைவிற்கான சார்ட் எவ்வாறு உள்ளது, இதை சோதனை செய்யுங்கள். கேள்வி: भगवान अपने बच्चों से कौन सी प्रॉमिस करते हैं जो मनुष्य नहीं कर सकते? பகவான் தன்னுடைய குழந்தைங்கள்ட்ட என்ன ஒரு உறுதிமொழி கொடுக்கறாரு, அதை மனிதர்களால் அந்த உறுதிமொழியை கொடுக்க முடியாது. பதில்: பகவான் ப்ராமிஸ் கர்த்தே. என்ன பதில்? பகவானே ப்ராமிஸ் கொடுக்கிறார். பச்சே மே தும்கோ அப்னே கர் ஜரூர் லே ஜாவுங்கா. குழந்தைங்களே, நான் உங்களை என்னோட வீட்டுக்கு கண்டிப்பாக கூட்டிட்டு போயிடுவேன். தும் ஸ்ரீமத் பர் சல்கர் பாவன் பனேங்கே தோ முக்தி ஜீவன் முக்தி மே ஜாயங்கே. நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து பாவனம் ஆயிட்டீங்கன்னா முக்தி ஜீவன் முக்திக்கு போயிடுவீங்க. நெய் தோ முக்தி மே ஹரேக் கோ ஜானா ஹி ஹை. இல்லைனாலும் முக்திக்கு எல்லாரும் போய் தான் ஆகணும். कोई चाहे न चाहे जबरदस्ती भी हिसाब किताब चुक्त करा के ले जाऊंगा. நீங்க விரும்பினாலும் சரி, விரும்பவில்லை என்றாலும் வலுக்கட்டாயமாக கணக்கு வழக்கை முடிக்க வைத்து அழைத்துச் செல்வேன். பாபா கேத்தே ஜப் மே ஆத்தா ஹூம் தோ தும் சப்கி வானப்பிரஸ்த அவஸ்தா ஹோத்தி ஹே. பாபா சொல்றாங்க, நான் எப்போ வரேனோ உங்க எல்லாருக்கும் வானப்பிரஸ்த நிலை. மே சப்கோ லே ஜாத்தா, அப்போ நான் எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுறேன். ஓம் சாந்தி. பச்சோं को अब पढ़ाई पर ध्यान देना चाहिए. குழந்தைங்க இப்போ படிப்பின் மீது கவனம் கொடுக்கணும். जो गायन है सर्वगुण संपन्न सोलह कला संपूर्ण ये सब गुण धारण करने हैं. மகிமை என்ன? சர்வகுண சம்பன்னம் சோலா கலா சம்பூர்ணம், இதெல்லாம் உங்களுக்குள்ள கொண்டு வரணும். ஜாஞ்ச் கர்னியே ஹமாரே மே ये குண है. சோதனை பண்ணி பார்க்கணும் நமக்குள்ள இந்த குணம்லாம் இருக்கா. அப் ஏஹே படுனே ஒரு படானே பர் மதார். இப்போது இது படிப்பது மற்றும் பிறருக்கு கற்றுக் கொடுக்கறதுல தான் இந்த ஆதாரம் இருக்கு. அப்னே தில் சே பூச்னா ஹே கி ஹம் கித்னோ கோ படாத்தே. தன்னுடைய உள்ளத்தை கேளுங்க, நான் எத்தனை பேருக்கு இந்த படிப்பை சொல்லி கொடுக்கறேன்.
சந்திரமா ஜப் சம்பூரன் ஹோ ஜாத்தா ஹே தோ கித்னி ரோஷ்னி கர்த்தா ஹே. சந்திரன் எப்போ முழுமை அடையுதோ அப்போ எவ்வளோ வெளிச்சத்தை கொடுக்குது. யஹாம் பி தேக்கா ஜாத்தா ஹே நம்பர்வார் புருஷாரத் அனுசார் ஹே. இங்கே கூட பார்க்கப்படுதான் நம்பர்வார் புருஷார்த்த அனுசாரம் இருக்காங்களா? ஏ தோ பச்சே பி சமஜ் சக்தே ஹே. இது அவங்கவுங்க குழந்தைங்களுக்கே தெரியும். டீச்சர் பி சமஜ்தே ஹே, டீச்சருக்கும் தெரியும். ஏக் ஏக் பச்சே பர் நசர் ஜாத்தி ஹே கி கியா கர் ரே. ஒவ்வொரு குழந்தைங்களையும் பாபா பார்க்குறாராம், இந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கு, மேரே அரத்து கியா சர்வீஸ் கரே, எனக்காக இந்த குழந்தை என்ன சேவா பண்ணிட்டு இருக்குன்னு பாபா பார்க்குறார். அத்தீந்திரிய சுக்மை ஜீவன் ஹரேக்கோ அப்னி அப்னி பாஸ்தி ஹே. அத்தீந்திரிய சுகம் நிறைஞ்ச வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களுக்கு அந்த அனுபவம் ஏற்படுது. ஏக் தோ பாப் கோ போத் போத் யாத் கர்னா ஹை. ஒன்று பாபாவை மிக மிக அதிகமாக நினைக்கணும். யாது கர்னே சே he Phir return ஹோத்தி ஹே. நினைவு செய்கிறதுப்ப தான் உங்களுக்கு அதற்கான ரிட்டன் ஈடும் கிடைக்குது. ஹரேக் அப்னே தில் சே பூச்சோ ஹமாரே யாது கா சார்ட் டீக் ஹே. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளத்தை கேளுங்க, என்னுடைய நினைவிற்கான சார்ட் கரெக்டாக இருக்கா? और கிஸ்கோ ஆப் சமான் பி பனாத்தா ஹூம். பிறரை நான் எனக்கு சமமாக உருவாக்குறேன்னா? கியூங்கி கியான் புல்புல் ஹோனா. ஏன்னா நீங்கள்லாம் யாரு? ஞான வானம்பாடி பறவைகள். கொய் பேரட்ஸே கொய் கியா ஹே. சிலர் கிளியாக தான் இருக்காங்க, சிலர் இன்னும் என்ன பறவையாக இருக்காங்க. தும்கோ கபூத்தர் நெய் பேரட் பன்னாய். நீங்கள் புறா போல இருக்கக்கூடாது, ஆனால் கிளி போலவாது இருக்கணும். அப்னே அந்தர் சே பூச்னா படா சஹஜே. தன்னுடைய உள்ளத்தை கேட்கறது உங்களுக்கு ஈஸி தான். இஸ் சமய் தும் ஜோ பாட் பஜா ரஹே ஹோ உஸ்கி நிஷானி யாதுகார் கடா ஹே. இந்த நேரம் நீங்கள் என்ன பார்ட் ப்ளே பண்ணுறீங்க அதோட நினைவு சின்னம், அதோட அடையாளம் இங்கே தான் இருக்குது. மகாரதி கோடே சவார் பியாதே பீஹே. அங்கே மகாரதி குதிரைப்படை காலாட்படை எல்லாம் இருக்காங்க. ஒஹே ஜட் எஹே சைத்தன்ய. அது உங்களுடைய ஜடமான நினைவு சின்னம். இங்கே நீங்கள் சைத்தன்யத்தில் இருக்கீங்க. ஊப்பருமே வைகுண்ட் பீஹே, மேலே வைகுண்டமும் காட்டப்பட்டிருக்கு. தும் மாடல்ஸ் தேக்கர் ஆத்தே, நீங்கள் அங்கே போய் அதெல்லாம் பார்த்துட்டு வரீங்க. கேசே தில்வாடா மந்திரே, எப்படி தில்வாடா கோயில் இருக்குது. தும் தோ ஜான்தே ஹோ, உங்களுக்கு தெரியும். கலப் கலப் ये मंदिर बनता ही ऐसा ही जो तुम जाकर देखेंगे. கல்ப கல்பா இந்த கோவில் இப்படியே உருவாக்கப்படும், நீங்களும் போய் பார்த்துட்டு வருவீங்க. கொய் கொய் மூஞ்ச் படுத்தே, சில பேர் இதுலேயும் குழப்பத்தில் போயிடுறாங்களாம். எஸ்ஸ பஹாடியா அதி டூட்டு ஃபூட்டு கை ஃபிர் பனேகி. இந்த மலைகள்லாம் என்ன ஆயிடுது, சுக்கு நூறாக உடஞ்சிருது, பிறகு ஒரு திரும்ப வரும். கைசே எப்படி வரும்? ஏ கயாலத் கர்ணே நெய் சை. இந்த சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம்.
அபி தோ ஸ்வர்க் பி நஹீ ஹை, ஃபிர் வோ கேசே ஆயேகா? இப்போ சொர்க்கமும் கிடையாது, பிறகு எப்படி சொர்க்கம் வரும்? புருஷாரத் சே சப் பன்தா ஹே ना, முயற்சி மூலமாக எல்லாமே உருவாகுது இல்லையா? தும் அபி தயாரி கர் ரஹே ஹோ ஸ்வர்க் மே ஜானே கே லியே. நீங்க இப்போ தயாராயிட்டே இருக்கீங்க சொர்க்கத்துக்கு போறதுக்காக. கோயி கோயி உள்ஜன்மே ஆக்கர் படாயி சோடு தேத்தே. சில பேர் குழப்பத்துல வந்து படிப்பையே கைவிட்டுடுறாங்க. முரளி சப்தி ஹே, ஆகே சல்கர் லாக்கோ கரோடோं के अंदाज में छपेगी. முரளி பிரிண்ட் செய்யப்படுது, அச்சடிக்கப்படுது. வருங்காலத்துல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அச்சடிக்கப்படும். பச்சே கஹேங்கே ஜோ குச் பைசே ஹே वो யக்ஞ மே லகா தே. குழந்தைங்க கேட்குறாங்களாம், எங்கள்கிட்ட என்னெல்லாம் பைசா இருக்கோ யக்ஞத்தில் பயன்படுத்திடுறோம். ரக்கர் கியா கரேங்கே, வச்சுட்டு என்ன செய்ய போகிறோம்? ஆகே சல் தேக்னா கியா கியா ஹோத்தா ஹே. வருங்காலத்தில் பாருங்க என்னெல்லாம் நடக்கும்னு. வினாஷ்கி தயாரியாம் பி தேக்தே ரேங்கே. வினாசத்துக்கான ஏற்பாடுகளையும் பார்த்துட்ருக்கீங்க. ரிகர்சல் ஹோத்தி ரேகி, ரிகர்சல் நடந்துட்டே இருக்குது. ஃபேர் சாந்தி ஹோ ஜாயேகி, பிறகு அமைதி நிலவும். அச்சா, நல்லது. தாரணிக்கான சாரம், இஸ் ஷரீர் கோ பி போல் பூரா பவித்திர பெக்கர் பன்னா ஹே. இந்த ஷரீரத்தையும் மறந்து முழு பவித்திரமான பிச்சைக்காரனாகுங்கள். லைன் கிளியர் ரக்னி ஹே. உங்க லைன் தெளிவா இருக்கணும். புத்தி மே ரஹே अब नाटक पूरा हुआ, हम जाते हैं अपने ஸ்வீட் ஹோம். புத்தியில் இருக்கணும், இப்போது நாடகம் முடிவடைகிறது, நாம் நம்முடைய இனிமையான வீட்டிற்கு செல்கிறோம். இது புத்தியில் இருக்கணும். செகண்ட் பாயிண்ட், पढ़ाई के हर कदम में पदम है, इसलिए अच्छी तरह रोज पढ़ना है. படிப்பினுடைய ஒவ்வொரு அடியிலையும் பல மடங்கு வருமானம் இருக்கு, ஆகையால தினசரி படிக்க வேண்டும். தேவதா கரானே கா பாத்தி பன்னே கா புருஷாரத் கர்னா ஹே. தேவதா வம்சத்துல வர்றதுக்கான தகுதியுடையவராக ஆக வேண்டும், அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். अपने आप से पूछना है कि हमें अतीन्द्रिय सुख कहाँ तक बासता है. தனக்குத்தானே கேளுங்க, எனக்கு எந்த அளவுக்கு அத்தீந்திரிய சுகத்தின் உணர்வுகள் ஏற்படுகிறது. குஷி ரெத்தி ஹே, எவ்வளோ குஷி ஏற்படுது. वरदान, बुद्धि के साथ और सहयोग के हाथ द्वारा मौज का अनुभव करने वाले खुश नसीब आत्मा भव. புத்தியின் துணை மற்றும் சகயோகத்தின் கை மூலமாக ஆனந்தத்தின் அனுபவம் செய்யக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆத்மா பவ.
ஜெசே சகயோக் கி நிஷானி ஹாத் மே ஹாத் திக்காத்தே ஹை. எப்படி சகயோகத்தோட அடையாளம் கையோடு கை சேர்ப்பது அப்படின்னு காட்டியிருக்காங்க. ऐसे बाप के சதா சகயோகி பன்னா ஏஹே ஹாத் மே ஹாத். அதுபோல பாபாவுக்கு சதா சகயோகியாக இருப்பது தான் கையோடு கை கோர்ப்பது. और சதா புத்தி சே சாத் ரேனா, மேலும் சதா புத்தி மூலமாக கூடவே இருப்பது. அர்த்தாத் மன் கி லகன் ஏக் மெஹோ, அதாவது மனதினுடைய ஈடுபாடு ஒருவரிடத்திலேயே இருப்பது. சதா யஹி ஸ்மிருதி ரஹே कि गॉडली गार्डन में हाथ में हाथ देकर साथ साथ चल रहे हैं. சதா இந்த ஒரு ஸ்மிருதியில இருங்க, இறைவனுடைய தோட்டத்துல கையோடு கை கோர்த்து பாபா கூடவே நான் போயிட்டே இருக்கிறேன், இணைஞ்சு போயிட்டே இருக்கிறேன். இசே சதா மனோரஞ்சன் மே ரஹேங்கே. இதன் மூலமா நீங்க சதா மனோரஞ்சன் அந்த களிப்புலையே இருப்பீங்க. சதா குஷ் ஓர் சம்பன்ன ரஹேங்கே, சதா குஷியா மற்றும் நிறைவா இருப்பீங்க. ऐसे खुश नसीब आत्माएं சதா ஹி மோஜ் கா அனுபவ் கர்த்தி ரத்தியே. இப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்கள் சதா ஆனந்தத்தினுடைய அனுபவம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஸ்லோகன்: दुआओं का खाता जमा करने का साधन है संतुष्ट रहना और संतुष्ट करना. ஆசீர்வாதங்களின் கணக்கை சேமிப்பு செய்வதற்கான சாதனம் திருப்தியாக இருப்பது மற்றும் பிறரை திருப்திப்படுத்துவது. அச்சா, ஓம் சாந்தி.